அனைவருக்கும் வணக்கம். இன்று Mathuram.Toronto YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று இந்த பதிவில் Ashwagandha என்ற ஒரு மிக முக்கியமான மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இது அமுக்ரா என்னும் ஒரு மூலிகையின் வேரிலிருந்து புறப்படுகின்றது. இது எண்ணற்ற நோய்களை குணப்படுத்துகிறது. இயற்கையாக இறைவன் தந்த ஒரு அற்புதமான கொடை இந்த Ashwagandha. இது முக்கியமாக ஞாபக சக்தியை கூட்டும் ஒரு மூலிகையாக செயற்படுகின்றது. அத்துடன் மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், ஆஸ்மா, சளி போன்ற நோய்களையும் குணப்படுத்துகின்றது. இதன் மற்றும் ஒரு அற்புதமான விஷயம் என்னவென்றால், இது மலட்டுத்தன்மையையும் முற்றாக நீக்குகின்றது. இது எமது உடலுக்கு எப்பொழுதும் புத்துணர்ச்சி அளித்து கொண்டிருக்கும் ஒரு அரு மருந்தாகும். Ashwagandha எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாதது. இதனை தினமும் உணவுக்கு பின் காலை மாலை இருவேளைகளும் ஒரு டேப்லெட் விகிதம் எடுத்து வந்தால் உங்கள் ஆரோக்கியத்தில் பெரியதொரு மாற்றத்தை நீங்கள் காணலாம். இதனை ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் எல்லோரும் பயன்படுத்தலாம். இந்த Ashwagandha ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்படின் Mathuram.Toronto அக்கவுண்டில் இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளவும். சரி நேயர்களே, நான் மீண்டும் ஒரு Mathuram.Toronto YouTube video மூலமாக உங்களுடன் இணைந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.